ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீமத் ஆச்சாரிய ஸப்தஶதீ ஸ்லோகம் 6. காஹானிர் அபரிதோஷாத் தேஷாம் தூஷயதி யன்மனோசூயா அகிலஹ்லாதின இந்தோர் அந்தா பரிதோஷனேன கோ தோஷக. பொறாமை கொண்டவர்கள் திருப்தியடையவில்லை என்றால் அதனால் நமக்கு ஒரு இழப்பும் இல்லை. அவர்களின் மனம் பொறாமையால் மாசுபட்டுள்ளது. சந்திரன் அனைவருக்கும் இன்பம் தரக்கூடியது. பார்வையற்ற ஒருவரால் அந்த சந்திரனை கண்டு மகிழ்ச்சி அடைய முடியாது. அதனால் சந்திரனுக்கு எந்த இழப்பும் இல்லை. காஹானிர் அபரிதோஷாத் தேஷாம் தூஷயதி யன்மனோசூயா அகிலாஹ்லாதின இந்தோஹோ அந்தா பரிதோஷனேன கோ தோஷஹ. ஸ்லோகம் 7. அஸ்தி ஹி காஞ்சி நாம்னி ஜனதா க்ஷேமங்கரி நகரி மாதவம் ஆராதயிதும் யத்ர விதாதா ததான ஹயமேதம். சாது ஜனங்களுக்கு சுபிக்ஷத்தை அருளக்கூடிய பிரசித்தி பெற்ற நகரம் காஞ்சிபுரம் என்னும் திவ்யதேசம். அங்குதான் படைக்கும் தேவதையான பிரம்மதேவன் எம்பெருமான் மாதவனை வழிபட வேண்டி அஸ்வமேத யாகத்தை செய்தார். அஸ்தி ஹி காஞ்சி நாம்னி ஜனதா க்ஷேமங்கரி நகரி மாதவம் ஆராதயிதும் யத்ர விதாதா ததான ஹயமேதம். ஸ்லோகம் 8. காஞ்சீதி நாம யஸ்யாஹ கமலா காந்தோத்ர கஞ்சபீட்டேன அஞ்சித இத்யமும் அர்த்தம் ஸ்பஷ்டம் சிஷ்டான் சமாஷஷ்டே. காஞ்சி என்கின்ற இந்த திவ்யஸ்தலமே தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மதேவன் தனது ஊழ்வினையை நோக்கிக் கொள்வதற்காக ஸ்ரீ லக்ஷ்மி கேள்வனான எம்பெருமானை ஸ்தோத்திரம் செய்த தலம் என்று சான்றோர்களால் அறியப்படுகின்றது. காஞ்சீதி நாம யஸ்யாஹ கமலா காந்தோத்ர கஞ்சபீட்டேன அஞ்சித இத்யமும் அர்த்தம் ஸ்பஷ்டம் சிஷ்டான் சமாச்சஷ்டே. ஸ்லோகம் 9. கிருதசாலய தக்ஷ்ணா கில துஷ்டியை ஸ்ரஷ்டுர் இயக்ஷமானஸ்ய த்வஷ்ட்ரா விநிர்மிதாயா கிமு வர்ணியம் ராமணீயகம் தஸ்யாஹ.
பிரம்மதேவன் தனது ஊழ்வினையை போக்கிக் கொள்ள அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டுமென அசரீரி வாக்கின் மூலம் அறிந்து கொண்டு இந்த சத்யவிரத கஷேத்திரமான ஸ்ரீ காஞ்சி நகரத்தை தேர்ந்தெடுத்தான். இந்த காஞ்சி நகரத்தை வடிவமைத்து கொடுத்தவர் வானுலக சிற்பியான துவஷ்டா என்கின்ற விஸ்வகர்மா. எனவே இதன் சிறப்பை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலுமா? த்ரிதசாலய தக்ஷ்ணா கில துஷ்ட்யை ஸ்ரஷ்டுர் இயக்ஷமானஸ்ய த்வஷ்ட்ரா விநிர்மிதாயா கிமு வர்ண்யம் ராமணீயகம் தஸ்யாஹ. ஸ்லோகம் 10. புல்லாரவிந்த நிர்யன் மகரந்தாம்ரேட்யமான மாதுர்யா கல்மஷ மோஷன துர்யா பணிபதி சரசி விராஜதே யத்ர. இந்த காஞ்சி நகரில்தான் அனந்த சரஸ் என்கின்ற தூய்மையான பொய்கை இருக்கின்றது. இதனுடைய தூய்மையான நீரானது மலர்ந்த தாமரையுடைய மகரந்தங்களிலிருந்து வடியும் தேனின் சுவையை போன்றது. இந்த புனித பொய்கையானது நமது பாபங்களை போக்கக்கூடியதாக விளங்குகின்றது.
புல்லாரவிந்த நிர்யன் மகரந்தாம்ரேட்யமான மாதுர்யா கல்மஷமோஷண துர்யா பணிபதி சரசி விராஜதே யத்ர. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.